வணக்கம். பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. சூரியன் கும்பத்திலே இருக்கிறார். ஆனால் நல்ல வேளையாக குரு பார்க்கிறார். இன்னைக்கு சிவராத்திரி. இரவு முழுக்க சிவன் பற்றிய பேச்சில் சிவனை பற்றி பேசுறது, சிவனை பற்றி கேட்கறது, சிவனை பற்றி பாடுறது, சிவனை பற்றி யோசிக்கிறது நல்லதுங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எப்படி இருக்க போகிறது இந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறத இப்போ சொல்ல போகிறோம். ஞாயிறு திங்கள் இரண்டு நாட்களுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருக்கிறதுனால சேர்த்து சொல்லி இருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே ஞாயிறு திங்கள் உயர்வு, நிம்மதி, சந்தோஷம். சூரியன் இந்த மாதம் முழுக்க உதவி செய்கிற நான்கே நான்கு ராசிகளில் உங்களுது ஒன்று. அதனால சூப்பர். இந்த ரெண்டு நாளும் சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம். அனுகூலமான எண் 3, 6, கிழக்கு மேற்கு, வெள்ளை பச்சை ஞாயிறு. 2, 1, தெற்கு மேற்கு, சிகப்பு மஞ்சள் திங்கள். இந்த ரெண்டு நாளும் உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. நாங்கள் என்ன சார் பண்ணோம்? ஒன்றும் பண்ண வேண்டாம். யார் நல்லா இருக்கிறது இங்கே யாருக்கும் அவ்வளோவா பிடிச்சிடாது, அது நமக்கு தெரியும். ஆனாலும் நடிச்சுக்கிட்டு தானே இருக்கும், அது உங்களுக்கும் தெரியும். அதனால் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் மாணிக்க வாசகரே போற்றி, மண்டோதரியே போற்றி, மருந்தீசனே போற்றி. மண்டோதரி பெரும் சிவபக்தை. ஆமாம், இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க. மாணிக்க வாசகர் அருளி இருக்கிற சிவபுராணம் படிச்சு பாருங்க ரெண்டு நாளும் நல்லது. ஏழைகளுக்கு பசியாத்த மறந்துடாதீங்க. அதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களை, ஞாயிறு திங்கள் ரெண்டு நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, நிம்மதி. பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை 3 நட்சத்திரத்துக்கும் நல்லதை செய்யும். சூரியன் இந்த மாசி மாதம் முழுக்க நான்கே நான்கு ராசிகளுக்கு தான் உதவி செய்வார். அதில் ஒன்று உங்களது சூப்பர். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, சிகப்பு மஞ்சள் ஞாயிறு. 2, 1, கிழக்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு திங்கள். இந்த ரெண்டு நாளும் உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. நாங்கள் என்ன சார் பண்ணோம்? ஒன்றும் பண்ண வேண்டாம். யார் நல்லா இருக்கிறது இங்கே யாருக்கும் அவ்வளோவா பிடிச்சிடாது, அது நமக்கு தெரியும். ஆனாலும் நடிச்சுக்கிட்டு தானே இருக்கும், அது உங்களுக்கும் தெரியும். அதனால் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் மாணிக்க வாசகரே போற்றி, மண்டோதரியே போற்றி, மருந்தீசனே போற்றி. மண்டோதரி பெரும் சிவபக்தை. ஆமாம், இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க. மாணிக்க வாசகர் அருளி இருக்கிற சிவபுராணம் படிச்சு பாருங்க ரெண்டு நாளும் நல்லது. ஏழைகளுக்கு பசியாத்த மறந்துடாதீங்க. அதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி.
மிதுன ராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சந்திராசிரமம். 3 நட்சத்திரத்துக்கும் 2 நாளும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. நல்லது கெட்டதாக தெரியும், கெட்டது நல்லதாக தெரியும், மாட்டிக்குவீங்க, ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம். வழக்கமான வேலைகள் மட்டும். புனர்பூசம், மிருகசீரிடம், திருவாதிரை 3 பேருக்கும் அனுகூலமான எண், திசை, நிறம் 2 நாளும் இல்லை. 2 நாளுமே கட்டாயம் சூரியனுக்கும் விநாயகருக்கும் தீபம் போடணும். 2 நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி, சந்திர மௌலியே போற்றி, சதுரனே போற்றி. மௌலினா கிரீடம், சந்திரனை கிரீடமாக அணிந்தவன் சிவன். சட்டைநாதரே போற்றி, சீர்காழியில் இருக்கிற சிவன் சட்டைநாதன். இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. திருஞான சம்பந்தர் தேவாரம்னு போடுங்க, படிச்சு பாருங்க. தோடுடைய செவியன் விடையேறி தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு ஆரம்பிக்கும். அதெல்லாம் 2 நாளும் படிச்சு பாருங்க. வழக்கம் போல ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா இந்த 2 நாளும் தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது. கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். ஞாயிறு திங்கள் 2 நாட்களுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும். சூரியன் 8ஆம் இடத்துல இருக்காராமே சார். 8ஆம் இடத்துல தான் ராகுவும் இருக்கிறார், சனி இருக்கிறார் இப்போ. ஆனால் குருவனுடைய 9ஆம் பார்வை அங்கே இருக்கிறதுனால பிரச்சனைகள் மிக மிக குறைவு. வழிபாடு பண்ணணும் சொல்கிறோம். இன்னைக்கு திங்கள் ஞாயிறு 2 நாளுமே சூப்பர் வெற்றி. இந்த 2 நாளும் உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. நாங்கள் என்ன சார் பண்ணோம்? ஒன்றும் பண்ண வேண்டாம். யார் நல்லா இருக்கிறது இங்கே யாருக்கும் அவ்வளோவா பிடிச்சிடாது, அது நமக்கு தெரியும். ஆனாலும் நடிச்சுக்கிட்டு தானே இருக்கும், அது உங்களுக்கும் தெரியும். அதனால் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் மாணிக்க வாசகரே போற்றி, மண்டோதரியே போற்றி, மருந்தீசனே போற்றி. மண்டோதரி பெரும் சிவபக்தை. ஆமாம், இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க. மாணிக்க வாசகர் அருளி இருக்கிற சிவபுராணம் படிச்சு பாருங்க 2 நாளும் நல்லது. ஏழைகளுக்கு பசியாத்த மறந்துடாதீங்க. அதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. சிம்ம ராசிக்கார நேயர்களை, ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப நல்லா இல்லை. சிக்கல், வம்பு, வழக்கு இருக்கு. அலட்டல், கர்வம், தேவையற்ற பேச்சு இருக்கு. எனவே வழிபாடு முக்கியம். 3 நட்சத்திரத்திற்கும் பொறுமை. அனுகூலமான எண் 7, தெற்கு பச்சை. பரிகாரம் பண்ணிக்கிட்டான். திங்கக்கிழமை சூப்பரோ சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. 3 நட்சத்திரத்திற்கும் அனுகூலமான எண் 7, 6, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. சிம்மராசிக்கார நேயர்களை, ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கும் விநாயகருக்கும் தீபம் காட்டணும். அதே மாதிரி திங்கக்கிழமையும் செய்யணும். சில மந்திரங்கள் 2 நாளும் சொல்லணும். ஓம் நந்தீசனே போற்றி, நந்தீசனே போற்றி, நாகநாதனே போற்றி, நடராஜனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. 2 நாளும் சிவபுராணம் படிச்சு பாருங்க. மாணிக்க வாசகர் அருளியது படிச்சு பாருங்க, நல்லது. தயவு செய்து ஏழைகளுக்கும் காக்கைக்கும் 2 நாளும் பசியாத்துங்க. இதுல உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் சிக்கல். திங்கக்கிழமை என்ன சிக்கல்னா திருஷ்டி. திங்கக்கிழமை உங்களுக்கு நல்லா இருக்குது, ஆனால் திருஷ்டி இருக்குது. அதனால 2 நாளும் இந்த வழிபாட்டை செய்ய சொல்கிறோம். ஆம். கன்னிராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சிறப்பாக இல்லை. ஞாயிறு திங்கள் வீண் பேச்சு, குழப்பம், தடுமாற்றம், ஏமாந்து போகிறது இதெல்லாம் இருக்குது. பொதுவாகவே இரக்கமுள்ள மனசுக்காரர் நீங்கள், அதனால் உங்களை ஏமாற்றுவது எளிது. ஆமாம், அதனால் பொறுமை, வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் 3, தெற்கு, பச்சை, திங்கள். 2, வடக்கு, சிவப்பு, ஞாயிறு. கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாசி மாசம் முழுக்க சூரியன் உதவியாக இருக்கிறார். வியாதி தொல்லையை, எதிரி தொல்லையை, கடன் தொல்லையை குறைச்சிடுறார். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஆனால் இந்த 2 நாள் சிறப்பாக இல்லை, அது மைனஸு. அதுக்கு தான் வழிபாடு. 2 நாளுமே கட்டாயம் சூரியனுக்கும் விநாயகருக்கும் தீபம் போடணும். 2 நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி, சந்திர மௌலியே போற்றி, சதுரனே போற்றி. மௌலினா கிரீடம், சந்திரனை கிரீடமாக அணிந்தவன் சிவன். சட்டைநாதரே போற்றி, சீர்காழியில் இருக்கிற சிவன் சட்டைநாதன். இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. திருஞான சம்பந்தர் தேவாரம்னு போடுங்க, படிச்சு பாருங்க. தோடுடைய செவியன் விடையேறி தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு ஆரம்பிக்கும். அதெல்லாம் 2 நாளும் படிச்சு பாருங்க. வழக்கம் போல ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா இந்த 2 நாளும் தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது. துளாராசிக்கார நேயர்களை ஞாயிறு திங்கள் 2 நாளுமே சிறப்பாக இல்லை. உங்கள் பிறவி பலவீனம் என்ன? ஏகப்பட்ட செலவு, பண விஷயத்தில் ஏமாந்து போகிறது, இரக்கமுள்ள மனசோடு இருக்கிறது. எனவே வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, கவனம், ஜாக்கிரதை. பிரார்த்தனை பண்ணனா தப்பிக்கலாம். வீணா பழச நினச்சி பழச நினச்சி புலம்பி புலம்பி டைம் வேஸ்ட் பண்ணுவீங்க. ஆனால் சரின்னு நினைப்பீங்க. அதான் பிரச்சனைக்கு.
தவறை சரியென்று நினைத்து செய்து விடுவது எதிர்காலத்தில் பெரிய தவறாகும்ல, கவனம். அனுகூலமான எண் 3 கிழக்கு சிவப்பு ஞாயிறு, 2 வடக்கு வெள்ளை திங்கள். 2 நாளுமே கட்டாயம் சூரியனுக்கும் விநாயகருக்கும் தீபம் போடணும். 2 நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி, சந்திர மௌலியே போற்றி, சதுரனே போற்றி. மௌலினா கிரீடம், சந்திரனை கிரீடமாக அணிந்தவன் சிவன். சட்டைநாதரே போற்றி, சீர்காழியில் இருக்கிற சிவன் சட்டைநாதன். இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. திருஞான சம்பந்தர் தேவாரம்னு போடுங்க, படிச்சு பாருங்க. தோடுடைய செவியன் விடையேறி தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு ஆரம்பிக்கும். அதெல்லாம் 2 நாளும் படிச்சு பாருங்க. வழக்கம் போல ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க, சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா இந்த 2 நாளும் தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது. விருச்சிக ராசிக்கார நேயர்களை 2 நாளுமே கில்லி கலகுறீங்க, சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், ரொம்ப நல்லா இருக்கு, சந்தோஷம். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு ஞாயிறு, 2 1 கிழக்கு மேற்கு வெள்ளை நீலம் திங்கள். 2 நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் திருநள்ளாரே போற்றி, திங்களூரே போற்றி, திருநாவே போற்றி. இதெல்லாம் திருநாவுக்கரசர் தேவாரம்னு போடுங்க, படிச்சு பாருங்க. திருநாவுக்கரசர் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் அப்படின்னு ஆரம்பிக்கிறதெல்லாம் படிச்சு பாருங்க. 2 நாளும் உங்கள் மேல் இருக்கிற பொறாமையும் திருஷ்டியும் உடஞ்சி போறத அனுபவத்துல பார்ப்பீங்க. ஆமா, உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சிறப்பா இல்லை. ஞாயிறு திங்கள் 2 நாட்களுமே கோபம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், தேவையற்ற பேச்சு அதிகம், நிதானம், பொறுமை, கவனம். சூரியன் மாசி மாசம் முழுக்க உதவி செய்கிற 4 4 ராசிகளில் உங்களுது ஒன்று, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த 2 நாள் சிறப்பாக இல்லை. ஆமாம், பண விஷயத்தில் கவனம். அனுகூலமான எண் 1 தெற்கு வெள்ளை திங்கள், 2 வடக்கு சிவப்பு ஞாயிறு. 2 நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். சங்கடமா இருக்கும்போது சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் பிரகலாதனே போற்றி, பிச்சாண்டியே போற்றி, பித்ருக்களே போற்றி, பிரம்மதேவரே போற்றி. 2 நாளும் சுந்தரர் தேவாரம் அப்படின்னு போடுங்க, யூடியூப்ல போடுங்க, படிங்க, கேளுங்க, கூகுளில் போடுங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கன சிரமம் பார்க்காம பசியாத்துங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது. இந்த 2 நாளும் உறுதி.
மகர ராசிக்கார நேயர்களை, ஞாயிறு திங்கள் 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, வீண் வீம்பு, பிடிவாதம் அதிகமாக இருக்கிறது. எனவே விட்டு கொடுக்கணும். ஆனால் விட்டு கொடுத்தா ஏமாந்து போயிடுவீங்கன்னு தோணும். அப்படி இல்லை. அதனால் பிரார்த்தனை பண்ணுனா, வழிபாடு பண்ணுனா எது சரி எது தப்புங்கிற தெளிவு முன்கூட்டியே வரும். அனுகூலமான எண் 3 தெற்கு வெள்ளை ஞாயிறு, 2 கிழக்கு சிவப்பு திங்கள். 2 நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். சங்கடமாக இருக்கும்போது சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் பிரகலாதனே போற்றி, பிச்சாண்டியே போற்றி, பித்ருக்களே போற்றி, பிரம்மதேவரே போற்றி. 2 நாளும் சுந்தரர் தேவாரம் அப்படின்னு போடுங்க, யூடியூப்ல போடுங்க, படிங்க, கேளுங்க, கூகுளில் போடுங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கன சிரமம் பார்க்காம பசியாத்துங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது. இந்த 2 நாளும் உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். நல்ல முன்னேற்றம், 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, சந்தோஷம், வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்லா இருக்குது, கலக்குறீங்க 2 நாளுமே. அப்புறம் என்ன சந்தோஷம். அனுகூலமான எண் 3 6 வடக்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு ஞாயிறு, 2 1 தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் திங்கள். 2 நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் திருநள்ளாரே போற்றி, திங்களூரே போற்றி, திருநாவே போற்றி. இதெல்லாம் திருநாவுக்கரசர் தேவாரம்னு போடுங்க, படிச்சு பாருங்க. திருநாவுக்கரசர் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் அப்படின்னு ஆரம்பிக்கிறதெல்லாம் படிச்சு பாருங்க. 2 நாளும் உங்கள் மேல் இருக்கிற பொறாமையும் திருஷ்டியும் உடஞ்சி போறத அனுபவத்துல பார்ப்பீங்க. ஆமா, உறுதி. மீனராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சிறப்பா இல்லை. கோபம், தடுமாற்றம், குழப்பம், உங்களோட பிறவி பலவீனமான ஏமாந்து போறது எல்லாம் இருக்கு. எனவே ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, கவனம். அனுகூலமான எண் 3 தெற்கு பச்சை ஞாயிறு, 2 கிழக்கு வெள்ளை திங்கள். பொறுமை, நிதானம், கவனம், வழிபாடு முக்கியம். 2 நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். சங்கடமா இருக்கும்போது சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் பிரகலாதனே போற்றி, பிச்சாண்டியே போற்றி, பித்ருக்களே போற்றி, பிரம்மதேவரே போற்றி. 2 நாளும் சுந்தரர் தேவாரம் அப்படின்னு போடுங்க, யூடியூப்ல போடுங்க, படிங்க, கேளுங்க, கூகுளில் போடுங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கன சிரமம் பார்க்காம பசியாத்துங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது. இந்த 2 நாளும் உறுதி. நேயர்களே, 2 நாளும் ஞாயிறு திங்கள் 2 நாட்களுக்கும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.